Welcome to my channel A K S Bright. நான் உங்கள் ஏகேஎஸ். நாம் இந்த வீடியோவில் எஸ்பிஓவில் இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றி பார்க்கலாம். யார் யாரோட ஐடியெலாம் பிளாக்கில் இருந்துச்சோ, சே உங்கள் ப்ரொஃபைலில் நீங்கள் எஸ்பிஓவில் லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா சில ஐடியெலாம் பிளாக்கில் இருந்திருக்கும். ச அந்த மாதிரி பிளாக் லிஸ்ட்டில் இருக்கிற மெம்பர்ஸ் என்ன பண்ணணும்னா, இப்போ உங்கள் பிளாக் லிஸ்ட்டை டெம்ப்ரவரியாக ரிமூவ் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ப்ரொஃபைலும் உங்கள் பேங்க் டீட்டெயிலும் அப்டேட் பண்ணணும். ஸோ ப்ரொஃபைலும் பேங்க் டீட்டெயிலும் அப்டேட் பண்ணாமல் மெயில் அனுப்பாதவங்கள தான் பிளாக் லிஸ்ட்டில் வச்சுருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஒரு சான்ஸ் இப்போ கம்பெனி உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. All block I D are activated temporarily, so kindly login and update your profile and bank detail. So இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் யூஸ் பண்ணி உங்கள் ப்ரொஃபைலையும் பேங்க் டீட்டெயிலையும் அப்டேட் பண்ணி வைங்க அப்படின்னு கம்பெனி இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்கள் டவுன்லைனருக்கு இதை பாஸ் பண்ணுங்கள். யார் யார் ஐடிலாம் அந்த டைமில் மிஸ் பண்ணி அப்டேட் பண்ணாமல் விட்டுருந்தாங்களோ அவங்களும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி ப்ரொஃபைலையும் பேங்க் டீட்டெயிலும் அப்டேட் பண்ணுங்கள். ஸோ எல்லாருமே பண்ணாதீங்க. யார் யார் ஐடி பிளாக்கில் இருந்துச்சோ அவங்க மட்டும் பண்ணுங்கள். கவனமாக ஆடியோவை கேட்டுட்டு பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். பாய், உங்கள் ஏகேஎஸ்.